கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, தினமொரு தூதன் வழியாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. இந்த நாளிலே 2 தீமோத்தேயு 1வது அதிகாரம் 7வது வசனம், தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியுள்ள ஆவியை கொடுத்திருக்கிறார். அப்போஸ்தலனாகிய பவுல் முழு நிச்சயத்தோடு எழுதுகிற ஒரு நல்ல வார்த்தை, கர்த்தர் இதை கொடுத்திருக்கிறார் என்றும் இதை கொடுக்கவில்லை என்றும் தெளிவாக இந்த வார்த்தையின் மூலமாக நமக்கு ஒரு காரியத்தை நினைப்பூட்டுகிறார். அருமையான இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ ஜனமே, நாம் கற்றுக்கொள்ளலாம். கர்த்தர் நமக்கு கொடுத்ததை பார்ப்போம். முதலாவது என்னன்னா, அவர் நமக்கு பலமும் அன்பும் தெளிந்த புத்தியுள்ள ஆவியை கொடுத்திருக்கிறார். அப்போ எப்பொழுதுமே மனிதனுடைய இயல்பு என்னன்னா, இருப்பதை நினைத்து சந்தோஷப்படுவது இல்லை, இல்லாததை நினைத்து அதற்காக ஒரு விதமான கேள்வியோடு எதிர்பார்ப்போடு காத்திருக்கிறார்கள். ஆனால் பவுல் சொல்லுகிறார், நமக்கு கொடுத்திருக்கிறதை நாம் நினைப்போமே. அதே போல கொடுக்காதது என்னன்னா, அவர் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடுக்கவே இல்லையா. ஆனால் நாம் அதிகமாய் பயக்கிறோம். எதிர்காலத்தை குறித்து பயக்கிறோம். எனக்கு கல்யாணம் ஆகுமா ஆகாதா, எனக்கு வேலை கிடைக்குமா கிடைக்காதா, பரீட்சையில் நான் பாஸ் பண்ணுவேனா மாட்டேனா, இந்த கடன் பிரச்சனையிலிருந்து எனக்கு ஒரு விடுதலை உண்டாகுமா கிடைக்காதா, அல்லது வியாதியோடு இருக்கிறேன், இந்த வியாதியிலிருந்து நான் சுகம் எனக்கு வருமா வராதா என்று பலவிதமான விதங்களிலே ஒரு பயம். அதே போல் உலகத்தின் சத்தங்கள் நிறைய இருக்குது. தோற்றுப்போன எத்தனையோ மனிதர்களுடைய சத்தம் நம்ம காதில் விழுகும். பிசாசனுடைய சத்தம், எதிர்மறையான சத்தம் நம்ம காதில் விழுகும். இது எல்லாமே நமக்கு ஒரு பயத்துக்கு காரணமாக அமைகிறது. ஆனால் கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறது என்ன தெரியுமா? ஆண்டவர் பலத்தை கொடுத்திருக்கிறார். பலம். அப்போ பயத்துக்கு எதிரானது தான் ஒரு தைரியம். அந்த தைரியத்தை உண்டாக்கக்கூடிய பலத்தை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். ரெண்டாவது அன்பை கொடுத்திருக்கிறார். அந்த அன்பு கர்த்தருக்குள்ளே இருக்கிற அன்பு. ஏன்னா நம்முடைய இருதயத்தில் ஆண்டவருடைய பரிசுத்த ஆவியானவர் நம்முடைய இருதயத்துக்குள்ள அவருடைய தெய்வீக அன்பை ஊற்றி இருக்கிறார். மூணாவது தெளிந்த புத்தியுள்ள ஆவியை கொடுத்திருக்கிறார். அப்போ குழப்பத்துக்கு அங்கே இடமே கிடையாது. எப்போ குழப்பம் வராது அப்படின்னா, எதை நாம் உறுதியாக பிடித்து கொள்கிறோமோ அப்போ குழப்பமே வரவே வராது. பிசாசு ஆண்டவரிடத்தில் வந்து உபாசம் இருந்த நாட்களிலே பல விதங்களிலே அவன் குழப்பத்தை உண்டாக்க பார்க்கிறான். ஆனால் தேவன் தெளிவான பதிலை சொல்லுகிறார். காரணம் என்னன்னா, தனக்கு கிடைத்த அந்த வெளிச்சம்தான்.
அதே போல நமக்கும் வசனத்தினுடைய வெளிச்சம் கிடைத்தால் நாம் குழம்ப வேண்டிய அவசியம் இருக்கவே இருக்காது. அனுதினமும் கர்த்தருடைய வார்த்தையை சத்தத்தை கேட்டு பழகிட்டோம்னா நமக்கு குழப்பம் வரவே வராது, கேள்விக்குரிய வராது. தெளிவாக நம்மால் இருக்க முடியும். நமக்குள்ள ஊற்றப்பட்டிருக்கிறது தெய்வீக அன்பை நாம் பெற்றிருக்கிறோம். அதே போல அருமையானவர்களே, நமக்குள்ள கர்த்தர் எவ்வளவு காரியத்தை வைத்திருக்கிறார் என்று பாருங்களேன். பலமும் அப்படின்னு, அப்போ பலத்தை கொடுத்திருக்கிறாரு, எதையும் மேற்கொள்ளத்தக்கதான வல்லமை இருக்கிறது. அன்றைக்கு சிம்சோன் சாதாரணமாக ஒரே ஒரு கழுதையினுடைய பச்சை தாடை எலும்பை எடுத்துட்டு 1000 பேர்த்தெல்லாம் அடித்து விரட்டுறான், கொல்றானே அப்படின்னா அவனுடைய பலமான இல்லை, கர்த்தருடைய பலம்தான். ஆகவே கர்த்தருடைய பலம் அவனை தாங்குச்சு, அவன் நிறைவான வெற்றி பெற்றுக்கொண்டான். இன்றைக்கும் கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுக்குள்ளும் எனக்குள்ளும் தேவன் கொடுக்காதது என்னன்னா பயமுள்ள ஆவியை நமக்கு கொடுக்கவே இல்லை. ஆகவே தைரியமுள்ள ஆவியை நமக்கு கொடுத்திருக்கிறார், பலத்தை கொடுத்திருக்கிறார், அன்பை கொடுத்திருக்கிறார், தெளிந்த புத்தியை கொடுத்திருக்கிறார். இதை நினைத்து நினைத்து கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பண்ணுவோம். இப்படி ஸ்தோத்திரம் பண்ண ஸ்தோத்திரம் பண்ண கிருபை பெருகும். இந்த நாள் நமக்கு வெற்றி நாளாகவே அமை. பரலோக பிதாவே, இந்த நல்ல வேளைக்காய் நன்றி. அன்பின் ஆண்டவரே, நீர் எங்களுக்கு கொடுத்த நல் வார்த்தைக்காக நன்றி. நீர் எங்களுக்கு கொடுத்த வார்த்தையின்படியே நாங்கள் பலத்தின் மேல் பலனடைந்து, அதே போல உம்முடைய தெய்வீக அன்பிலே நிலைத்திருந்து ஆண்டவரே தெளிந்த புத்தி உள்ளவராய் வாழ உம்முடைய கரத்தில் இந்த நாளை ஒப்புக் கொடுக்கிறோம். இந்த நாள் எங்களுக்கு வெற்றி நாளாக அமையட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.